ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதி சர்வதேச வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்குரிய தினம்.
உலகளாவிய ரீதியில் அதிக எண்ணிக்கையிலான காணாமல் போனவர்களை கொண்ட ஒரு நாட்டில்.
ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதி சர்வதேச வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்குரிய தினம் இந்த நாளாக இருக்கிறது. வடகிழக்கிலே தமிழர் தாயகத்திலே பல்வேறுபட்ட போராட்டங்கள், கிழக்கை பொறுத்தவரையிலே காந்தி பூங்காவிலே, வடக்கை பொறுத்தவரையிலே இப்ப நாங்கள் கிட்டு பூங்காக முன்னாக இருக்கிறோம். இங்கிருந்து இந்த போராட்ட பேரணி ஆரம்பமாகிறது. செம்மணி சந்தி வரை இது நகர்ந்து செல்ல போகிறது. சமகாலத்திலே ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினுடைய கவனத்தை ஈர்க்கிற வகையிலே கையெழுத்து சேகரிக்கிற நடவடிக்கை பின்னுக்கு நீங்க பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த நிகழ்த்தப்பட்டிருக்கக்கூடிய மனித பேரவலங்களுக்கு எதிராக அவருடைய கவனத்தையும் அதற்குரிய நடவடிக்கையையும் கோருகிறது. அதை விட வந்து ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் ஸ்ரீலங்காவுக்கு வந்திருந்தார். அதன் போது செம்மணி பகுதிக்கு வந்திருந்தார். அந்த அகழ்வு பணிகளுக்கு தேவையான நிதி விடுவிக்கப்படுவதற்கான சாத்தியப்பாட்டை அவர் வெளிப்படுத்தியிருந்தார். ஆனால் ஸ்ரீலங்கா அரசு கோரவில்லை என்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கிறது. அப்படியான ஒரு சூழல்ல வந்து வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவருடைய உறவுகள், பொது அமைப்புகள், மத தலைவர்கள் எல்லாருமாக சேர்ந்து இந்த நாளில் இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறார்கள். நிகழக்கூடிய முக்கியமான விஷயங்களை இந்த காணொலியில பதிவு செய்கிறேன். கிட்டுப்பூங்காடியில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய போராட்டம் செம்மணி பகுதி நோக்கி வருகிறது. இந்த இடத்துல நிறைய பேர் வீதி காவல் கடமையில காவல்துறை அதிகாரிகள் உள்ளிட்ட பல பேர் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். வலிந்து காணாமலாக்கப்பட்ட தங்களுடைய உறவுகளை தேடி அவர்களுடைய உறவுகளாலே ஆரம்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த போராட்டம் என்பது கிட்டு பூங்காவிலே தொடங்கியிருந்தது. இப்போது அதனுடைய நிறைவிடமான செம்மணிக்கு அண்மித்திருக்கக்கூடிய பகுதியிலே பாரிய கோஷத்தோடு இந்த கொளுத்துகிற வெயிலிலும் அவர்கள் இந்த வீதியிலே நடந்து வருகிறார்கள் என்பதுதான் முக்கியமான விஷயம்.
சிறார்களுடன் கையளிக்கப்பட்டு
விடுதலை செய், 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 விடுதலை செய்.
அனைத்து உறவுகளும் சவாலையும் செல்லுங்கள். அன்பான வேண்டுகோள், தயவு செய்து அனைவரும் சவாலையும் தாருங்கள். முகவர்கள் எங்கே? முகவர்கள் எங்கே? முகவர்கள் எங்கே?
தயவு செய்து பதாகையின் பின்னர் அணிந்து செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
வடக்கும் கிழக்கு, வடக்கும் கிழக்கு, செம்மணி புதைகுழி எங்கே எங்கே? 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 இனப்படுகொலை ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே.
நீதிமன்றத்திலே இனப்படுகொலையாளிகளை நிறுத்தப்பட வேண்டும் என்பதுதான் எமது கோரிக்கையாக இருக்கின்றது. ஆகவே தயவு செய்து இதிலே கண்ணீர் சிந்தி நாங்கள் எங்களை இழந்து போக முடியாத வேளையிலும் இழக்க முடியாத நிலையிலே
வந்து நிக்க மாட்டோம். நாங்க கொடுத்தோம். பஸ் நம்பரை கேட்கிறாங்க. எங்க காட்டினாங்க? எங்கட பிள்ளைகளுக்கு மாட்டோம், எங்கட உயிர் இருக்க மாட்டோம். நாங்க நாயா தெரியுமோ? என்ன கடவுளே, என்ன கடவுளே, முழுக்களும் கொண்டு வந்தேன், முழுக்களையுமே கொண்டு வந்தேன். பிபிசிக்காரன் வீட்டுக்கு வந்து 3 மாதம் எடுத்து கொண்டு போனாங்க சகல ஆவணத்தில்.
வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளின் சங்கம் வடக்கு கிழக்கு மாகாணங்கள், உயர்சானியர் ஐநா மனித உரிமைகள் பேரவை உள்நாட்டு விசாரணை பொறிமுறையை முற்றாக நிராகரித்து சர்வதேச நீதி பொறிமுறையை கோருகின்றோம். 30/8/2025 இலங்கையின் வடக்கு மற்றும் கிழக்கில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களாகிய நாம் உலகளாவிய ரீதியில் அதிக எண்ணிக்கையிலான காணாமல் போனவர்களை கொண்ட ஒரு நாட்டில் நீதிக்கான எங்கள் போராட்டத்தில் உறுதியாக இருந்து வருகின்றோம். இந்த சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்டோர் தினத்தில் நீதியை நிலைநாட்டுமாறு சர்வதேச சமூகத்தை மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கொள்ளுகின்றோம்.
வலிந்து காணாமல் ஆக்கப்படுதல் என்பது உலகளாவிய ரீதியில் ஜனநாயகம், மனித உரிமைகள் மற்றும் முழு மக்களுக்கும் எதிரான ஒரு ஆயுதமாக பயன்படுத்தப்பட்டு வருவதாக ஐக்கிய நாடுகள் சபை வலியுறுத்துகிறது. சமூகங்களை இலக்கு வைத்து இன ஒடுக்குமுறையின் கருவியாக மாற்றியுள்ளன. பலவந்தமாக காணாமல் ஆக்கப்படுதல் என்பது மிகவும் நயவஞ்சகமான ஆயுதமாகும். இது முழு சமூகத்துக்கும் நீண்டகால துயரத்தையும் உளவியல் சித்திரவதைகளையும் ஏற்படுத்துகின்றது. ஈழத்தை பொறுத்தவரையில் வலிந்து காணாமல் ஆக்கப்படுதல் முள்ளிவாய்க்காலில் ஆரம்பிக்கவில்லை. எமது உரிமை போராட்டம் ஆரம்பிக்கப்பட்ட காலம் தொட்டே இலங்கை அரசானது ஈழத்தமிழர் மக்களுக்கு எதிரான திட்டமிட்ட இன ஒடுக்குமுறையை கருவியாக இணைத்து பாவித்து வந்துள்ளனர். முள்ளிவாய்க்காலில் உச்சகட்டத்தை அடைந்த இலங்கையின் இனப்படுகொலை போரின் இறுதி கட்டத்தில் 1,46,679 பேர் கொல்லப்பட்டும் காணாமல் ஆக்கப்பட்டும் உள்ளனர். அவர்களது உறவினர்களால் இலங்கை பாதுகாப்பு படையினரிடம் 21,000க்கும் மேற்பட்டவர்கள் ஒப்படைக்கப்பட்டு பலவந்தமாக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டுள்ளனர். தமிழ் மக்களுக்கு எதிரான இனப்படுகொலை ஒரு திட்டமிட்ட தந்திரோபாயமாக இலங்கையில் பலவந்தமாக காணாமல் போகச் செய்தல் நிகழ்த்தப்பட்டுள்ளது. இது அவர்களின் திட்டமிட்ட இன அழிப்பு கணிசமான பங்களித்துள்ளது. போரின் இறுதி கட்டத்தில் 59க்கும் மேற்பட்ட குழந்தைகள் இலங்கை அரசாங்கத்திடம் ஒப்படைக்கப்பட்டனர். பின்னர் வலு கட்டாயமாக காணாமல் ஆக்கப்பட்டனர். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கும் என்ன நடந்தது என சர்வதேசத்திடம் நீதி வேண்டி தொடர்ந்து போராடி வருகின்றோம். 59க்கும் மேற்பட்ட சிறுவர்கள் வலு கட்டாயமாக காணாமல் ஆக்கப்படுவதில் இலங்கை உலகில் முன்னணியில் உள்ளது. சிறுவர் உரிமைகளையும் நிலைநிறுத்தும் இனப்படுகொலையை வரையறுக்கும் பணியில் ஈடுபட்டுள்ள ஐக்கிய நாடுகள் சபை இலங்கை அரசை திருப்திப்படுத்துவதும் கால அவகாசம் கொடுப்பதும் எமது மக்களுக்கு ஆழ்ந்த வேதனையை அளிக்கின்றது. தமிழர் உரிமை போராட்டத்தின் போது வலு கட்டாயமாக காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் மற்றும் கொல்லப்பட்டவர்கள் உட்பட சரணடைந்தவர்களின் கதி என்ன என்பதை இலங்கை அரசு வெளிப்படுத்த சர்வதேச சமூகம் அழுத்தம் கொடுத்து மிக விரைவாக சர்வதேச விசாரணை ஆரம்பிக்கப்பட வேண்டும். போர் முடிவந்த பின்னர் பலவந்தமாக காணாமல் ஆக்கப்பட்டோரின் 350க்கு மேற்பட்ட உறவினர்கள் நீதிக்காக போராடும் போது தங்கள் அன்புக்குரியவர்களுக்கு என்ன நடந்தது என அறியாமலே இறந்துள்ளனர். இலங்கையில் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட மிகப்பெரிய மனித புதைகுழி மன்னாரில் உள்ள சதோசா மனித புதைகுழியாகும். அங்கு 28 சிறுவர்களின் எலும்புக்கூடுகள் உட்பட 376 எலும்புக்கூடுகள் அகழ்ந்து எடுக்கப்பட்டன. இலங்கையில் இரண்டாவது மனித புதைகுழி மனித புதைகுழியாக தற்போது அகழ்வு பணிகள் இடம்பெற்று வரும் செம்மணி சிந்துப்பாத்தி இந்து மயான புதைகுழி பதிவாகி உள்ளது. குழந்தைகள் உட்பட 169 பேரின் எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. திருக்கேதீஸ்வரம் மனித புதைகுழியிலிருந்து 82 மனித உடலங்களில் எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியின் அகழ்வு பணி நிறைவடைந்த நேரத்தில் 52 நபர்களின் எச்சங்கள் மீட்கப்பட்டன. மேற்படி புதைகுழி எவையும் விசாரிக்கப்படவில்லை. அத்துடன் எமது தாயகத்தின் ஏனைய வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் சிங்கள இராணுவம் மற்றும் சிங்கள காடியர்களால் எம் உறவுகள் கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டதாக அடையாளப்படுத்தப்படும் இடங்களும் அகழ்வு பணி நடைபெற வேண்டும். எனவே சர்வதேச சுயாதீன விசாரணை குழுவை நியமிக்க வேண்டும் என ஐநா மன்றத்தை கோருகின்றோம். இலங்கை தொடர்பாக கடந்த ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி இலக்கமிடப்பட்ட தங்களது 8ஆம் தேதி 60/21 இலக்கம் இடப்பட்டுள்ள தங்களது அறிக்கை இலங்கையில் இடம்பெற்ற மனித உரிமை மீறல்கள் தொடர்பாக சில அடிப்படை பிரச்சனைகள் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் நீங்கள் இதுவரை இலங்கையில் இடம்பெற்ற மனித உரிமை மீறல்கள் தொடர்பாக குற்றவாளிகள் தண்டனைக்கு உட்படுத்தப்படாமல் கடந்த காலங்களில் இடம்பெற்ற கடுமையான மனித உரிமை மீறல்கள் உள்ளிட்ட சர்வதேச போர் குற்றங்களுக்கு நீண்ட காலமாக தாமதித்து வந்த நீதியையும் பொறுப்பு கூறலையும் உறுதி செய்யவும் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு கிடைத்த வரலாற்று வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுமாறு இலங்கை அரசுக்கு ராஜதந்திர அடிப்படையில் நீங்கள் அழைப்பு விடுத்துள்ளீர்கள். பொறுப்பு கூறல் தொடர்பான தங்களது மேற்படி கருத்து கடந்த 76 ஆண்டுகளாக ஸ்ரீலங்கா அரசின் இனப்படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்டு தொடர்ந்தும் கட்டமைப்பு சார் இனவழிப்புக்கு முகங்கொடுத்தவாறு சர்வதேச நீதிக்காக காத்திருக்கும் தமிழ் மக்களாகிய எமக்கு பாரம்பரிய ஏமாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. வருகின்ற 8ஆம் தேதி செப்டம்பர் மாதம் தொடங்கவுள்ள ஐநா மனித உரிமை கூட்டத்தொடரில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை தேடும் உரியவர்களுக்கு சர்வதேச நீதி பொறிமுறை ஊடாக உண்மை கண்டறியப்பட்ட பதில் விரைந்து வழங்கப்படுவதுடன் பாதிக்கப்பட்டோரின் சாட்சியங்களை பாதுகாக்க ஐக்கிய நாடுகள் சபை நடவடிக்கை எடுக்க வேண்டும். திட்டமிட்ட இனப்படுகொலை மேற்கொண்ட இலங்கை அரசை சர்வதேச நீதிமன்றத்தில் பாரப்படுத்தி விசாரணை ஆரம்பிக்க தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும். ஐநா மனித உரிமைகள் ஆணையாளரையும் உறுப்பு நாடுகளையும் கோருகின்றோம். நீண்ட காலமாக பாதிக்கப்பட்டுள்ள தமிழ் மக்களுக்கு நீதியை வழங்குவதற்காக சர்வதேச பொறிமுறைகளின் ஊடாகவும் தீர்க்கமான நடவடிக்கைகளை விரைந்து எடுக்குமாறு சர்வதேச சமூகத்தை வேண்டி நிற்கின்றோம்.
போர் முடிவடைந்து 16 வருடங்களாக நீதி கோரியும் பின் இன்றுடன் 3114 நாட்கள் தொடர்ச்சியாக வீதி போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றோம். எமது போராட்டத்தை இலங்கை அரசால் அடக்க முடியாது. இன்று எங்கள் அன்புக்குரியவர்களுக்கு என்ன நடந்தது என்ற உண்மையை தேடுவதற்கும் இனப்படுகொலைக்கான நீதியை சர்வதேச பொறிமுறைகள் மூலம் தேடுகின்ற எங்கள் உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்துகின்றோம். தலைவர் யோகராசா கனகரஞ்சினி, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கம், வடக்கு கிழக்கு மாகாணங்கள். செயலாளர் சீனா ஜெனிதா, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கம், வடக்கு கிழக்கு மாகாணங்கள். பிரதிகள் செயலாளர் நாயகம் ஐக்கிய நாடுகள் சபை, ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபை, மனித உரிமை பேரவை உறுப்பு நாடுகளின் தூதுவர்கள்.
வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் முல்லைத்தீவு மாவட்ட தலைவர். எனது இரண்டு மகன்கள் வலிந்து காணாமலாக்கப்பட்டுள்ளார்கள். அந்த வகையிலே கிட்டத்தட்ட 3000க்கு மேற்பட்ட நாட்களில் வீதி வீதியாக நாங்கள் அலைந்து சர்வதேசத்திடம் நீதி கோருகின்றோம். இலங்கை அரசாங்கம் எங்களுடைய எந்தவித கொஞ்சம் பின்னோக்கி பார்த்தோமாக இருந்தால் பண்டா செல்வா ஒப்பந்தம், ரத்து செய்யலா ஒப்பந்தம், கடைசியாக இறுதியாக தமிழீழ விடுதலை புலிகளோடு இலங்கையிலே சுனாமி கட்டமைப்பு மிகவும் ஒரு சிறந்த கட்டமைப்பாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட கட்டமைப்பை இந்த ஜனாதிபதி அவர்களால் குழப்பி அந்த அரசாங்கத்திலிருந்து வெளியேறினார். எனவே நாங்கள் எந்த சந்தர்ப்பத்திலும் இவர்கள் எங்களுக்கு தீர்வு வழங்குவார்கள் என்ற எண்ணமில்லை. நாங்கள் இறப்பதற்கு முன் எல்லாருமே நான் நினைக்கின்றேன், எங்கள் வடக்கு கிழக்கு மாகாணத்திலே இருக்கின்ற வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் 70 வயதுக்கு மேற்பட்டவர்களாக இருக்கின்றோம். அனைவரும் வருத்தமாக இந்த 11 ஆண்டு 16 ஆண்டுகளாக அலைந்து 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 இறக்கும் நிலையில் இருக்கின்றோம். இறக்கின்ற பொழுதாவது எங்களுடைய பிள்ளைகளுடைய செய்தியை எங்கள் காதுகளில் கேட்டு இறக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம். உண்மை கண்டறியப்பட வேண்டும். எதிர்காலத்தில் இப்படி நடக்காமல் இருக்க வேண்டும். குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும். எங்களுடைய மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும். அந்த நீதியினூடாக தமிழ் சமூகம் இந்த நாட்டிலே வடக்கு கிழக்கில் உள்ள தமிழர்கள் சுதந்திரமாக வாழ வேண்டும் என்ற அந்த ஆசையோடு நாங்கள் இறுதிக்கட்டத்தை அடைந்து கொண்டிருக்கின்றோம். இந்த சர்வதேசத்தை பார்த்து நாங்கள் கேட்கின்றோம், தயவு செய்து இலங்கை அரசாங்கங்களுக்கு தீர்வு கொடுத்த போதும். தருஸ்மன் அறிக்கையிலிருந்து அனைத்து அறிக்கைகளும் எல்லாருமே சொன்னார்கள், இலங்கை அரசாங்கம் எதுவுமே செய்யவில்லை. எனவே தயவு செய்து சர்வதேசம் எங்களுக்கு ஆதரவாக இருக்கின்ற நாடுகள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த முறையாவது சர்வதேச ஐக்கிய நாடுகள் சபையிலே நடைபெறப் போகும் இந்த கூட்டத்திலே எங்களோட பிரச்சனைகளை முன்கொண்டு வர வேண்டும் என்று நட்பு நாடுகளையும் எங்களுக்கு நட்பாக இருக்கின்ற உலகத்தில் உள்ள உறவுகளையும் வேண்டுகின்றோம்.
இன்று ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதி சர்வதேச வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் தினம்.
ஐக்கிய நாடுகள் சபையினாலே ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதி சர்வதேச வலிந்து காணாமலாக்கப்பட்ட ஒரு தினமாக பிரகடனப்படுத்தப்பட்ட சூழ்நிலையிலே எங்களுடைய வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுடைய சங்கத்தினர் இன்றைய தினம் வடக்கிலும் கிழக்கிலும் இரண்டு பாரிய போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறார்கள். அந்த வகையிலே வடக்கிலே இந்த போராட்டம் காலையிலே 11 மணி அளவிலே கிட்டு பூங்காவிலே ஆரம்பித்து இப்பொழுது செம்மணியிலே நிறைவடைந்திருக்கிறது. 2009க்கு பிற்பாடு யுத்தம் மௌனிக்கப்பட்ட சூழ்நிலையிலே கடந்த 16 வருடங்களாக எங்களுடைய தாய்மார்கள் தங்களுடைய வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்காக பிள்ளைகளாக இருக்கலாம், கணவன்மாராக இருக்கலாம், தந்தையர்களாக இருக்கலாம், எங்களுடைய அனைத்து வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளையும் தேடிய அவர்களுடைய போராட்டம் இந்த கொடுமையான வெயிலிலும் ஒவ்வொரு வீதி வீதியாக தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. அந்த ஒரு சூழலிலே சர்வதேச சமூகம், ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் பேரவை உள்ளிட்ட சர்வதேச சமூகம் இதற்கான ஒரு சர்வதேச நீதியை பெற்றுத்தர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய தாய்மார்களுடைய வலிமையான கோரிக்கையாக இருக்கிறது. இந்த ஒசல ப்ரொஜெக்ட் என்பதன் ஊடாக சாட்சியங்களை தேடுகின்ற முயற்சி மற்றும் ஏனைய முயற்சிகளை கடந்த 16 வருடங்களாக ஒவ்வொரு தீர்மானங்களை நிறைவேற்றி செய்த அடிப்படையிலும் எங்களுடைய இந்த போராட்டத்துக்கு, உறவுகளை தேடுகின்ற பயணத்துக்கு எந்த நீதியும் இதுவரை கிடைக்கவில்லை. ஆகவே இனியும் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் ஆணையாளர் அலுவலகத்துக்கு கீழே கொண்டு வரப்படுகின்ற எந்த ஒரு கட்டமைப்பாக இருந்தாலும், எந்த ஒரு பொறிமுறையாக இருந்தாலும் அது காலம் கடத்துகின்ற முயற்சியாக இருக்குமே தவிர எங்களுக்கான நீதியை பெற்றுத்தரப்போவது இல்லை. 350க்கும் மேற்பட்ட உறவுகள் கடந்த 16 வருடங்களிலே நாங்கள் இழந்திருக்கக்கூடிய சூழ்நிலையிலே அவர்களுடைய நெருங்கிய உறவுகளுக்கு என்ன நடந்தது என்று தெரியாமலேயே அவர்கள் இந்த உலகத்தை விட்டு சென்றிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே எங்களுக்கான நீதி உடனடியாக வழங்கப்பட வேண்டும் என்ற வகையிலே எதிர்வரும் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் பேரவையினுடைய 60வது கூட்டத்தொடரிலே இந்த இனப்படுகொலையை செய்திருக்கக்கூடிய, இன அழிப்பை செய்திருக்கக்கூடிய அத்தனை இனப்படுகொலையாளிகளையும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு பாரப்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு தீர்மானத்தை ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் பேரவை நிறைவேற்ற வேண்டும். மனித உரிமைகள் பேரவையினுடைய ஆணையாளராக இருக்கட்டும், உறுப்புரிமை நாடுகளாக இருக்கட்டும், அனைவரும் சேர்ந்து இந்த தீர்மானத்தை நிறைவேற்றி அவர்களுக்குரிய தண்டனையை பெற்றுக் கொடுப்பதன் ஊடாக இனப்படுகொலை, இன அழிப்பு இங்கே நடைபெற்றது என்பது நிறுவப்படுகின்ற அதே நேரம் எங்களுடைய உறவுகளை தேடுகின்ற இந்த பயணத்துக்கான ஒரு சர்வதேச நீதி எங்களுக்கு நிச்சயம் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது. அதனைத்தான் எங்களுடைய தாய்மார்களோடு இணைந்து பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கமும் சர்வதேச சமூகத்திடம் விடுக்கின்ற வேண்டுகோளாக இருக்கிறது. அதே போல எங்களுடைய உறவுகள் தொடர்ச்சியாக இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே இந்த போராட்டம் எங்களுக்கான நீதி கிடைக்கும் வரை, எமது இறுதி இலக்கு அடையப்படும் வரை தொடர்ச்சியாக நடைபெறும். அந்த அடிப்படையிலே அனைத்து போராட்டங்களிலும் எங்களுடைய தாய்மார்கள் இன்றும் தங்களுடைய உறவுகளுக்கு என்ன நடந்தது என்று அந்த வேதனையோடு அவர்கள் இருக்கின்ற அந்த சூழல், அந்த பின்னணி மிகவும் வேதனைக்குரியது. அதனை கருத்திலே கொண்டு அனைவரும் அனைத்து சர்வதேச அமைப்புகளும் இதிலே தலையிட்டு இலங்கை அரசுக்கு அழுத்தத்தை பிரயோகிப்பதன் ஊடாக சர்வதேச நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதே போல வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு என்ன நடந்தது, அதற்கு ஒரு தீர்வை தருவேன் என்று இன்றைய அனுர அரசாங்கம் பல வாக்குறுதிகளை சொல்லி இருந்தாலும், எங்களுக்கும் அந்த அனுபவம் இருக்கிறது என்று சொல்லி இருந்தாலும் இதுவரை எந்த ஒரு முன்னேற்றமும் எந்த விடயத்திலும் நடைபெறவில்லை, ஏனைய விடயங்களிலும் நடைபெறவில்லை. ஆகவே உள்ளகத்திலே எந்த அரசு ஆட்சிக்கு வந்தாலும் தமிழர்களை பொறுத்தவரையில் ஒரே நிலைப்பாட்டைத்தான் அவர்கள் கடைபிடிக்கிறார்கள் என்பதை இது எடுத்துக்காட்டி நிற்கிறது. ஆகவே அந்த அடிப்படையில் தான் நாங்கள் சர்வதேச நீதியை வேண்டி நிற்கின்றோம். அதனோடு சேர்ந்து எங்களுடைய உறவுகளோடு தாய்மார்களோடு பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கமும் இந்த போராட்டத்திலே தன்னுடைய முழுமையான ஆதரவை வெளிப்படுத்தி நிற்கின்றது.